இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையிலேருந்து 8 கிலோ தொலைவில் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஏக்கரு. 11 ஏக்கருமே தென்னங்கன்று தான் வச்சுருக்காங்க. அதில் பெரிய மரமும் இருக்குது. பெரிய மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 மரம் சொல்கிறாங்க. 300 மரத்தில் அந்த பார்த்தீங்களா, இது பெரிய மரம். பார்த்தீங்கன்னா ஏரியா வந்து நல்லா கிளைமேட்டான ஏரியா தான், ஓரளவுக்கு நல்லா இருக்குது. 11 ஏக்கருமே மண் செவல் மண் தான். ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. கிணறு ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி 120 அடி பக்கமாக இருக்கும். தண்ணி நல்லா ஃபுல்லாக இருக்குது கேணியில். தண்ணி எப்போவுமே வற்றாதுன்றாங்க. பக்கத்தில் ஒரு குளம் கூட இருக்குது. இந்த குளம் வந்து பரப்பளவு பார்த்தீங்கன்னா 130 ஏக்கர்ன்றாங்க. 130 ஏக்கருமே குளம் தான். நல்லா சிறப்பான ஏரியா. இதை வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதுக்கோ நல்லா தோதான இடம் தாங்க. மரம் பூராமே ஓரளவுக்கு இந்த பெரிய மரம் பூராமே அளவான மரம் தான். இப்போ வந்து இளங்கன்றுகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த போனது வந்ததுக்கு நிறைய ஃபுல்லாகவே மொதல் வச்சுருந்துருக்காங்க. வச்சதில் வந்து கொஞ்சம் பராமரிக்காமல் இருந்ததுனால செத்து போயிடுச்சு. செத்து போனதில் பூராமே இப்போ இளங்கன்று வச்சுட்டாங்க. ஒரு 15 மாதத்துக்கு கன்றுன்றாங்க. இதுதான் அந்த கிணறு. மோட்ரு ரூமோடு இருக்குது பாருங்கள். ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் தான் இருக்குது, கட் ரோடு. இடம் நல்ல சிறப்பான இடங்க. மரத்தில் காப்பெல்லாம் பாருங்கள், காயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு ஓரளவுக்கு. இதை இன்னும் பராமரித்தோம்னா நல்லா காப்பு இருக்கும். இப்பயே நாங்கள் வந்து இங்கே உள்ள லேண்டுக்குள்ளே வரும்போதே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் இதெல்லாம் காப்பு இருக்குது. அந்த மரமும் நல்லா காப்பில் தான் இருக்குது. நல்லா சிறப்பான ஏரியா. மொத்த பரப்பளவு 11 ஏக்கருங்க. அதில் ஒரு 3 மாமரம் இருக்குது. மாமரமே நல்லா காப்பில் தான் இருக்குது.
இதெல்லாம் பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க. அதாவது இவங்க பராமரிக்காமல் இருக்காங்க, அவ்வளோதான். ஃபுல்லாகவே பென்சிங் வேறு போட்டிருக்காங்க. சுற்றி சுற்றா பென்சிங் இருக்குது. அதனால் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த சைடும் குளம் இருக்குது, அங்கிட்டு ரெண்டு பக்கமும் குளம் இருக்கும் போல் இருக்குது. அதில் ஒரு பக்கத்து குளம் தான் சொன்னாங்க. இப்பயே மழை தூறல் விழுந்துகிட்டு இருக்குது. காப்பு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சிறப்பான மரம் தான். மரம் வந்து அளவான மரம் தான், ரொம்ப பெரிய மரம் இல்லை. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க.